அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 6ஆம் தேதி, வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் 1:51 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. அஸ்தம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:14 வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. திடீர் யோகங்களையும் தரக்கூடியதாக இருக்குது. பழைய நண்பர்களும் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வீடு களை கட்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் தன்னுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை விட்டு கொடுக்காமல் எங்கும் எப்பொழுதும் உறுதி கொண்ட மனதுடன் போராடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பணவரவும் இன்றைக்கு திருப்திகரமாக இருக்கும். திடீர் திருப்பங்களும் இன்றைய தினத்துல உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் சரியாகி எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, ஜெயிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, உழைப்பு ஒன்றையே தாரக மந்திரமாக பயன்படுத்தி உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் உத்தமர்கள் எல்லாமே நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வெற்றி உண்டு. நண்பர்கள் உறவினர்கள் தேடி வருவாங்க. நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நாம பார்த்துருப்போமா, இப்பதான் பார்க்குறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சில நண்பர்களிடம் கலந்துரையாடி கொண்டே இருப்பீங்க. கல்லூரி காலத்துல பள்ளிக்கூட காலத்தில் நடந்த சுவையான சம்பவங்களையும் இன்னைக்கு நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்லைங்க.
உத்தியோக வகையிலையும் நல்ல பேரு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் இன்னைக்கு நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. குரு பகவானும் சூரியனும் ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இப்போ உங்களுக்கு அவசியம் ஆகுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் சோர்வு இருக்குங்க. அதே போல இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஓடிப்போய் உதவக்கூடியவர்களும் நீங்க தாங்க. உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உறவுக்காரர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் தாண்டி நண்பர்களுக்குன்னு மட்டும் தனியாக மதிப்பு மரியாதை உரிமை தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. சாதகமான இடத்துல உங்களுக்கு ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பணவரவும் இன்றைய தினத்துல திருப்திகரமாக இருக்கும். பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால தடாலடி முடிவுகளெல்லாம் இன்றைய தினத்தில் எடுப்பீங்க. வீடுமனை வாங்குறது, விற்கிறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், லாபகரமாக இருக்குங்க. சந்திரனும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்கிறதுனால தாங்க எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருந்துகிட்டே இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடிமனசுக்குள்ளார 1008 போராட்டங்கள் இருந்தாலும் கூட எப்பொழுதுமே மலர்ந்த முகத்துடன் எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் பலமா உட்கார்ந்திருக்கிறாரு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். புது பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் அவருடைய நட்சத்திரத்திலேயே இன்னைக்கு பயணம் செய்யறதுனால உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகள் எல்லாமே வெளிப்படும். பழைய சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
பழுதான அந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அதையும் கொடுத்துட்டு புதுசு வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். பழைய வாடிக்கையாளர்களும் தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பெற்றோருடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் சரியாகும். சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஒரு பதவிக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுறீங்க அப்படின்னா அந்த பதவிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய அறிவு திறனை மேல மேல அதிகமாக்கி கொண்டு எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடியவர்கள், பதவி பணத்தால் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சாதகமான இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. வாக்கு தனஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. பணவரவு இன்னைக்கு உண்டு. உங்க வார்த்தைக்கு இன்னைக்கு மரியாதை கூடும். உங்க ஆலோசனையை எல்லாரும் ஏத்துப்பாங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டுங்க. குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சூரியனுடன் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். உங்க ராசிநாதனுடன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பிரபலங்கள் அறிமுகமாகுவாங்க. அவங்க வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிறது அல்லது அவங்களோட சேர்ந்து சில முக்கியமான விசேஷங்களை கலந்துக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க. சகோதர வகையில சின்னதாக செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். சொத்து பத்து வாங்குறதா இருந்தா தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு வாங்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓகே தாங்க, லாபகரமாக இருக்குதுங்க. உத்தியோகத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்கங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோபமா இருந்தீங்க, இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சந்தோஷமா எல்லா வேலையிலையும் முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாமல் வெளிப்படையாக சில விஷயங்களை சிலரிடம் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி அல்லது சமூகமாக இருந்தாலும் சரி, ஏதேனும் சில சீர்திருத்தங்களை செய்து கொண்டே இருப்பது, மற்றவர்களை வழிநடத்துவதும் உங்களுக்கு கைவந்த கலையாகுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அஸ்தம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன் எல்லாம் இருக்கும். வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க.
அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு கொஞ்சம் இருக்கும். முன்கோபமும் தவிர்த்துட்டா நல்லதுங்க. நேற்று உத்திரம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கோபப்பட்டீங்க. இன்னைக்கு உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு முடியும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனால் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். உறவுக்காரங்க நண்பர்களோட சின்ன சின்ன மோதல் போக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலேயும் எல்லார்ட்டையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. பிள்ளைகளுடைய படிப்பு விஷயம், கல்யாண விஷயம் அவங்க போக்கிலேயே விட்டீங்கன்னா நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் நீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. தனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லுவோம், பிறருக்கு நன்மையை செய்வோம், அது எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கும் எப்பொழுதும் நேர்பாதையில் பயணம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சுக்கிரன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்கும். ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்குங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். பிரபலங்களாலும் இன்றைய தினத்துல ஆதாயம் உண்டுங்க. சந்திரன் 12ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால திடீர் செலவுகள் ஒரு பக்கம் இருக்கும். நண்பர்கள் உறவினருடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்துல வியாபாரத்துல ஏதாவது புது ஏஜென்சி பேசி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. வெள்ளி பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. ஆனால் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோரிடமும் சரிசமமாக பழகக்கூடியவர்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினப்புல மெனக்கிட்டு எல்லாரையும் நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. நாமும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், அப்பதான் எல்லாம் சிறப்பாக இருக்கும்னு எங்கும் எப்பொழுதும் சமூக அக்கறை காட்டக்கூடியவர்களும் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குது. பாக்யாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் சுலபமா நிறைவேறும். பணவரவு உண்டு. தந்தை வழி உறவினர்களும் ஆதரவாக பேசுவாங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்திலேயும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி எல்லாமே உண்டுங்க. லாபமும் உண்டுங்க. போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பழைய நண்பர்கள் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா ஏற்கனவே நீங்க வரன் ஜாதகம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பொருத்தமான ஜாதகம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தப்பட்ட பரிகார கோவில்களுக்கும் இன்னைக்கு நீங்க அவங்கள அழைச்சிட்டு போய் வருவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்களும் பேசலாம். சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமார் தான். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமக்கலமா அமோகமா இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கூடிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு ஏதேனும் தப்பு செய்திருந்தா அதை உடனடியாக தட்டி கேட்கக்கூடிய, தண்டிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை படைத்தவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டுங்க. பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு கூடுதல் லாபம் உண்டு. 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த வேலையிலே இருந்துட்டோம்னா நம்ம எந்த காலத்துல முன்னேறது, வேற வேலை தேடுவோம், சம்பளமும் அதிகமா கிடைச்சா பரவாயில்ல, பிள்ளைங்கெல்லாம் வளர்ந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வழிவகைகள்ல இறங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முதல் முயற்சிகள், முக்கிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் வெற்றி அடையுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மண்ணின் மீது அதிக பற்று உடையவர்கள் நீங்க தாங்க. சொந்த ஊர்ல சொந்த கிராமத்துல மண்ணுல சின்ன வயசுல ஓடி பிடிச்சி புரண்டு விளையாண்டது அதையெல்லாம் என்னைக்குமே நீங்க மறக்கவும் மாட்டீங்க. தாத்தா சேர்த்து வச்சுட்டு போன சொத்து, அவர் நட்டு வச்ச மாமரக்கன்று இன்னைக்கு ரொம்ப பெருசா வளர்ந்து கனிகளை கொடுத்துருக்குன்னு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய பாரம்பரியமான புகழையெல்லாம் மற்றவர்களிடம் பறைசாற்றி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகட்டும். பழைய நண்பர்களிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை நீங்க பேசுவீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிருந்த சொந்தக்காரங்களையும் இன்னைக்கு நீங்க பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. பிரபலங்களும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. உங்க ராசிக்கு சாதகமாக ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால வேற்று மொழிக்காரர்கள், வேற்று இனத்தை சார்ந்தவங்க, அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு முடியும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி யோகம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்துக்குள்ளார தண்ணீர் இருக்குதா இல்லையா அப்படின்னு அந்த குடத்தை திறந்து பார்த்த பிறகுதாங்க தெரியும். அதே மாதிரி உங்க மனசுக்குள்ளார என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்களா மனம் திறந்து பேசினாதாங்க அடுத்தவங்களால கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா ஒருபோதுமே உங்க மனசுக்குள்ளார என்ன இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவிற்கு அழுத்தம் திருத்தமாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினமும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. இன்றைக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துல உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் அதிகமாக ஏதாவது கொடுத்து சிக்கிக்க கூடாது. கையெழுத்து போட்டும் நீங்க மாட்டிக்க கூடாதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க, இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். வியாபாரமாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வீண் விவாதங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளேயும் ஆரோக்கியமான விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால எல்லோரையும் அனுசரித்து போக பாருங்க.
சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, யாராவது ஏதாவது சின்னதா ஒரு அன்பளிப்பு ஒரு பரிசளிப்பு அப்படி கொடுத்துட்டாங்கன்னா உடனே அவங்கள நல்லவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறமா அவங்க உங்கள்கிட்டேருந்து பெருசாக ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போன பிறகு நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு கண்கலங்கி தனிமையில் வாடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் ஆகிய குரு பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு அல்லாதவங்க யாரு அதெல்லாம் இப்ப உங்களுக்கு தெரியப்படுத்துவாரு. சொந்தக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தி நிலைமை எப்படி இருக்குது, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, உண்மையிலேயே நமக்கு ஏதாவது உதவுவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வருங்க. அதே போல விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகம் ஆகுவாங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். பழைய நகையை கொடுத்து புது டிசைன்ல நகை வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷமும் அதிகரிக்குங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாம் உண்டு. அதே மாதிரி இன்றைய தினத்துல சகோதரங்களுக்குள் மனக்கசப்புகள் வந்து விலகும். அதனால யாரையும் பகச்சிக்க வேண்டாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமார் தாங்க, அலைச்சல் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்களை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.